கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களே, எந்த விஷயமாக இருந்தாலும் அது நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த விலைக்கு போகலைனாலும் சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. டாக்குமெண்ட்டில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது அல்லது சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் இந்த மாதம் கிளியர் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்கள வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் நம்ம கைக்கு வர்றதில்ல, பணம் தடை பொருள் ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க, நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, திருமணம் நடக்காதவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம், இது தமிழில் கார்த்திகை மார்கழி ரெண்டும் கலந்த மாதம் இருந்தால் கூட உங்களுக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன், இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களே, உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு இந்த மாதம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் மகசூல் இருக்குது. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட எதிலையாவது ஒன்று அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. கிரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கும், அந்த நோயுடைய தன்மை குறையும். பெரிய லெவலில் கடன் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆக கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பைரவரையும் குறிப்பாக பிரம்மதேவரையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க.